இந்த 6 சுவையும் தினம் இருக்கணும். நிறைய பேர் கசப்பும் துவர்ப்பும் நம்ம தினசரி சாப்பிட மாட்டோம். புளிப்பு கண்டிப்பாக இருக்கும். புளியை கரைக்காம எதுவும் செய்ய மாட்டாங்களா? சாம்பார், ரசமோ எல்லாம் புளியை கரைச்சிருவோம். இனிப்பு உப்பு இன்னெவிட்டபிளாக உள்ள வந்துடும். காரம் இருந்தால் தான் நாக்குக்கு நல்லா இருக்கும், காரம் சேர்த்துருவோம். ஆனால் கசப்பும் துவர்ப்பும் நிறைய பேர் மிஸ் பண்ணுறோம். ஆனால் என்னன்னா, நம்முடைய உணவுகள்லேயே மிகச்சிறந்த மருத்துவ குணம் கொண்டது கசப்பும் துவர்ப்பும் தான். சார் கசப்பு சாப்பிடுவோம் சார், எங்கள் வீட்டில் பாவக்காய் செஞ்சாங்கன்னா அப்படி தேனா இருக்கும் தெரியுமா, அதை நல்லா வதக்கி வெல்லம் போட்டு எண்ணெயை போட்டு பொரிச்சு அப்படியே கிளு கிளுன்னு குலோப்பு ஜாமுன் மாதிரி பண்ணிடுவோம்பாங்க. அதை விட பைத்தியாகரத்தனம் வேற எதுவும் கிடையாது. பாவக்காய் செத்து போயிடும். அப்புறம் நம்ம சாப்பிட்ற நம்ம என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. கசப்பாக தான் இருக்கணும். பாவக்காய் சாப்பிட்டா கசப்பா இருக்கணும். அந்த கசப்பு சுவை மனசுக்குள்ள போகணும், நாவுல இருக்கணும். கசப்புனா பாகல் மட்டும் இல்லை, வேம்பு கசப்பு தான், வெந்தயம் கசப்பு தான், கருவேப்பிலை கசப்பு தான், சுண்டக்காய் கசப்பு தான். துவர்ப்பு நிறைய சாப்பிடணும். துவர்ப்புனா வாழைப்பூ, வாழைத்தண்டு, சுண்டை வற்றல், கருவேப்பிலை எல்லாத்தையும் துவர்ப்பு இருக்கு. ஏன்னா சுவையின் அடிப்படையில் தான் நம்ம உடலே உருவாகுது. நம்ம உடலையில வந்து இனிப்பு உடலை வளர்க்கும், துவர்ப்பு உடலை சுருக்கும். 40 வயசுக்கு மேல உடல் வளர்ந்துட்டே போக வேண்டாம், அதனால தான் இனிப்பு வேண்டாங்கிறோம். 40க்கு மேல துவர்க்கணும். உடம்பு இறுகி அப்படியே ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு தான் துவர்ப்பு தன்மை நிறைய வேணுங்கிறது. ஸோ 6 சுவையுள்ள உணவு நமக்கு வேணும். எது குளிர்ச்சி எது வெம்மை அந்த புரிதல் இருக்கணும். அப்புறம் எந்த காயை வேணாலும் டக்குன்னு குக்கு வித் கோமாளியா மாறிடக்கூடாது. நீங்க எல்லாரும் எல்லாத்தையும் பஜ்ஜி போடு, ஏ அது நல்லதுங்கிறாரு, நம்ம இன்னைக்கே அதுக்கு பஜ்ஜி போட்டுருவோம் அப்படின்னு ஆளாளுக்கு பஜ்ஜி போடுறது ஒரு வியாதி மாதிரி ஆயிட்டு இருக்கு. நான் சில விரல இருந்து பஜ்ஜி போடுறாங்கிறா. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன பிள்ளையில எங்க வீட்டுல வெங்காய பஜ்ஜி உண்டு, வாழைக்காய் பஜ்ஜி உண்டு. இன்னைக்கு பார்த்தா கத்திரிக்காய் பஜ்ஜி, பாவக்காய் பஜ்ஜி, எதை வேணாலும் வெண்டைக்காய்க்குள்ள மாஸ்க் பண்ணி உள்ள போட்டு பொரிச்சு எடுத்துட்டோம்னா அது நல்லது. அப்படி சாப்பிட வேண்டாம். நீர் காய்கறிகளை கூட்டா சாப்பிடணும், ஜூஸா சாப்பிடணும். அதில் வந்து அதிகம் வேக விடக்கூடாது. அதில் இருக்கக்கூடிய நீரோடு ஒட்டி இருக்கக்கூடிய பல சத்துக்களை நம்ம இழந்துருவோம். அதை போய் நான் வந்து எங்க வீட்டில் வெள்ளை பூசணி டீப் ஃப்ரை பண்றேன் அப்படின்னா அது போட்டியில வேணா ஜெயிக்கலாம், உடம்பை ஜெயிக்க முடியாது. வெள்ளை பூசணியே கூட்டாக தான் சாப்பிடணும். அப்போ எதை எப்படி சாப்பிடுவோம், எந்த காய்கறியை வேக வைத்து சாப்பிடணுமா, பொரித்து சாப்பிடணுமா? அந்த காலத்தில் சொல்றாங்க, அப்பக்காய் அவித்தால் கறிக்காய் பொரித்தால் அப்படின்னு ஒரு ஃபார்முலா இருக்கு. எதை பொரிக்கணும், நீர் காய்கறியாக இருந்தால் கூட்டாக தான் சாப்பிடணும், இல்லைன்னா ஆவியில வேக வைக்கலாம். கொஞ்சம் நீர்த்துவம் உள்ள சதைப்பற்றுள்ள காயை ஆவியில வேக வைக்கலாம். அதை போய் டீப் ஃப்ரை பண்ணி தந்தூரி பண்ணி சுட்டு பொசுக்கி தூக்கில் போட்டு அப்படிலாம் சாப்பிடக்கூடாது. அப்படி அதை மென்மையா அதனுடைய சத்துக்கள் போகாத அளவுக்கு எடுத்துக்கணும். இந்த அறிவை நாம் வளர்த்துக்கணும். ஸோ உணவை இப்படி ஒரு ஒரு நீண்ட புரிதலோடு உங்களுடைய உரையாடல்களில் இடம்பெறக்கூடிய அளவில் நீங்க ஒரு 2 பேர் சந்திச்சு பேசும்போது இது இப்படி செய்யலாம் அப்படி செய்யலாங்கிற ஒரு சின்ன உரையாடல், ஒரு கருத்து பகிர்வு வந்து எல்லாருக்கும் பரவலாக போய்கொண்டே இருக்கு. அப்போ அது குழந்தைகளுக்கும் நாளைக்கு இது இப்படி சாப்பிடலாம் இப்படி சாப்பிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் போய்கொண்டே இருக்கு. உணவில் இப்படியான அக்கறைகள் மிக மிக அவசியம்.